மல்லீஸ்வரனோட ஃபஸ்ட்டு வீடு சந்தன கருப்பணசாமி நகரில் வடக்கு லாஸ்ட்டில் சிவா வீட்டுக்கு கிழவரம், சரவணத்தாய் வீட்டுக்கு தெம்பரம், லட்சுமி வீட்டுக்கு மேவரம், கோட்டையம்மாள் நிலத்திற்கும் வடபுறம், ரோட்டுக்கு கிழவரம், கிழக்கு பார்த்த வாசப்படி. வீடு கொடுத்தாச்சு. சென்னை தக்காளி கடை சந்தனத்துக்கு கொடுத்தாச்சு. பழைய நினைவுகளாக எடுக்கப்பட்ட போட்டோக்கள். வாழை மரம், வேப்ப மரம், துவைக்கிற கல், முருங்கை மரம், சுற்றி வரக்க காம்பவுண்டு மாதிரி தகரத்தில் எடுத்திருக்கு. ஷெட்டு மாதிரி முன்னாடி வீட்டு முன்னாடி போட்டிருக்கு. கிழக்கு பார்த்த வாசப்படி. வயரிங்லாம் ஓப்பனிங் வயரிங் தான். ஃபேன் ஒன்று, வேப்ப மரத்தடியில் வாழை மரத்து நிழல், லெட்டின்னு, பாத்ரூமு, நல்லா காத்தோட்டமான இட வசதி. செட்டு போட்டிருக்கேன் வீட்டு முன்னாடி. இந்த இடத்துல படுத்து தூங்குறதுக்கு வசதியாக பண்ணி வச்சுருக்கேன். தகரம் போட்டு மறைச்சிருக்கேன். முருங்கை மரம், கோயிலுக்கு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போகிற வழிப்பாதை, அஞ்சடி பாதை அந்த ரெண்டு கல்லுக்கும் இடையில.
கல்லுக்கு ஒன்றரை அடி அந்த பக்கம் மல்லீஸ்வரனுடைய முருகன்.
நாங்கள் விற்றுட்டு புது வீட்டுக்கு போன பிறகு தண்ணி பைப்பு போட்டது. மாதுளை மரம் வீட்டுக்கு பின்னாடி. நம்ம இடத்து வழியாக தான் எல்லோரும் போய்க்கணும் வரணும். நான் விற்ற இடத்து வழியாக. தெற்கு வடக்கு ரோடு, ரெண்டு வீட்டுக்கும் இபி சர்வீஸ் இழுத்துருக்கிற கம்பம், இதுதான் கல்.
இந்த கல் மேற்க ரோட்டு பக்கம்.
சரவணத்து பேரில் இருக்கிற வண்டி, புது வண்டி, சந்தனகுமாருக்கு எடுத்தது. லெட்டின் பாத்ரூமு அந்த பக்கம் அடப்பு அடைச்சிருந்தது, கீழே சாஞ்சிருச்சு. கிழக்கு பார்த்த வாசப்படி, தெற்காலப்புறத்தில் இருக்கக்கூடிய கல். கிழக்கு பார்த்த வாசப்படி.
மல்லீஸ்வரனுடைய பழைய வீடு. பாத்ரூமு, லெட்டின்,
அமைதியாக நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் இந்த இடத்துல.
கருவேப்பிலை மரம், வேப்ப மரம், விறகு, வேப்ப மரம்.
வணக்கம். புது வீட்டுக்கு போயாச்சு, பழைய வீடு காலி பண்ணியாச்சு.